ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என்னுயிர் குழந்தையே, இந்த உலகத்தில் எதுவுமே யாருக்குமே நிரந்தரம் இல்லாததுதான். பணமானாலும் சரி, பொருளானாலும் சரி, பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை என்று எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் தான் இருக்கின்றது. அது உனக்கு மட்டுமல்ல, உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் எல்லாமே குறிப்பிட்ட காலம் வரைதானே நிலையானதாக இருக்கின்றது. எப்பொழுதுமே ஆனால் நிலையாக இருப்பது அன்பு மட்டும்தான். இந்த உலகம் இயங்குவதே அன்பு என்ற ஒற்றை சொல்லில்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் எப்பொழுது சரிசமமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதை எப்பொழுதும் பக்குவப்படுத்திய நிலையில் வைத்திரு. எல்லோரிடமும் அன்பை செலுத்து. யாரிடமும் பாராமுகமும் பகைமையும் காட்டக்கூடாது. இன்பத்தை கண்டு பரவசமடையாமல் இரு. துன்பத்தில் துவண்டு போகாமல் இரு. உன்னை எப்பொழுதும் சமநிலையில் வைக்க பழகிக்கொள். மன வலிமையோடு, உறுதியோடு, நிதானத்தோடு உனக்கு வரும் தடைகளை எல்லாம் நீ எதிர்த்து செயல்பட தொடங்கிவிட்டால் வெற்றி என்ற ஒன்றை உன்னுடைய அருகில் நீ ஈர்த்து விடலாம். நீ சந்திக்கின்ற கஷ்டமான காலத்திலும் தோல்விகளிலும் எப்பொழுதும் மனம் தளராமல் செயல்பட வேண்டும். நேர்மையாக உள்ளவர்களுக்கு கஷ்டமும் தோல்விகளும் வருவது சகஜம்தான். அதில் மனம் தளராமல் இருந்து எப்படி வெற்றி கொடியை நாம் நாட்டுகின்றோம் என்பதில்தான் நம்மளுடைய உள்ளபூர்வமான செயலும் ஆக்கப்பூர்வமான செயலும் அடங்கியிருக்கின்றது. எதற்கும் அஞ்சாமல் எதையும் துணிந்து எதிர்த்து நிற்க வேண்டும். உனக்கு துணையாக இந்த முருகன் நான் வருகின்றேன் என்று நம்பு. உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கு அந்த காரியம் வெற்றியை பெற்றுத்தரும். என்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு துன்பம் உனக்கு நினைப்பவர்களும் துன்பத்தை உனக்கு கொடுத்து பார்க்க ஆசைப்படுபவர்களும் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம் என்று தெரிந்து கொள். உன்னையும் என்னையும் யாரையும் சுலபத்தில் துன்புறுத்திவிட முடியாது. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட நீ கலங்கவும் கூடாது. பொறுமையாக இருக்க வேண்டும். என்னை நம்பி என்னிடத்தில் வந்து விட்டாய். உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த முருகன் நான் செய்ய காத்திருக்கின்றேன். கர்ம பலன்களுடைய ஆதிக்கம்தான் இந்த கஷ்டங்களும் துன்பங்களும். அந்த நிலையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விட்டேன். உன் கர்மாக்களை அழித்து விட்டேன். இனி எல்லா மாற்றங்களும் கிடைக்கப் பெறுவாய். எல்லாம் நல்ல மாற்றங்கள். நீ என்னிடம் கேட்ட அத்தனைகளும் உனக்கு கிடைக்கும் நேரம் இது. தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கிடைக்கும்.
ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்காக அதற்கு உன்னை தயார் செய்து கொண்டிருந்தேன். காத்திருந்தாய் நீயும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கப் பெறப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னேன். அந்த நாள் தூரத்தில் இல்லை, வெகு விரைவில் நெருக்கத்தில் வந்திருக்கின்றது. உன்னை இழுத்து கொண்டு வந்து என்னுடைய இரு கரங்களில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். துயரங்களை தருகின்றேன் என்று நினைக்கின்ற அதிலிருந்து உன்னை நான் வெளிக்கொண்டு வருகின்றேன் என்று நம்பு. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. நடப்பது அனைத்தும் நன்மைக்குத்தான். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர வைக்கத்தான், முன்னேற்றி வைக்கத்தான். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நீ வெளிவந்து விடுவாய். பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து விடுவாய். நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். நல்லதே நடக்கும்.